இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன பூவா பறிச்சுட்டு இருக்கீங்க?
ஆமாம், பூ பறிக்கையா சேர்ந்து பறிப்பாவா
நானும் வாரம் பறிக்க பூ பறிக்க. பூ நிறையா இருக்கு என்ன?
பொறு. ஆமாம், நேற்றுக்கு இன்னைக்கு நிறையா பூக்கு, நல்ல பரும் பூவாகவும் இருக்குது. டெய்லி பூ பறிக்க.
சரி, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வந்துடுவீங்களா பூ பறிக்க?
ஆமாம், டெய்லி அஞ்சு மணிக்கு வந்துட்டு ஆறு மணிக்கு கீழே இறங்குவேன். நல்லா பரும்பரும் பூவாக இருக்குது.
ஆமாம்,
நின்று பூ பறிக்க
பறிக்கலாம்.
இல்லை. இப்போ இது நம்ம பூன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷாக நல்ல பூவாக இருக்குது.
கடையில் வாங்கினா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்,
கடையில் என்னைக்கு வாடினதும் வதங்கினதும் விலை கூட இருக்கும், வச்ச மாதிரியே இருக்காது. இது தெளிவாகவும் இருக்காது, பொடி பூவாக இருக்கும்.
இவ்வளோ தெளிவாகவும் இருக்காது என்ன?
இதுனா நம்மளுக்கு நம்ம நினச்ச நேரம் பறிச்சிக்கலாம்.
இது சீசன் கிடையாது நமக்கு, எப்போனாலும் பூ டெய்லி இருக்கும் என்ன?
ஆ, டெய்லி இருக்கும் பூவு, நம்ம நினச்ச மாதிரி வச்சுக்கலாம். நல்ல பரும்பரும் பூவாகவும் இருக்குது.
நான் கீழே போய் பூ பறிக்க இங்கே இல்லை.
இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன்.
அப்படியா?
நல்லா அங்கங்கே தான் பூவாக தான் தொங்குது,
ம்,
பரும்பரும் பூவாக தொங்குது.
நேரத்தோட இன்னைக்கு கொஞ்சம் பூ நிறைய இருக்கு என்ன?
ஆ ஆ நம்ம இப்போ செடியில் பறிக்கிற மாதிரி இருக்காதுல்ல.
நான் ஒரு மழைத்துறை விழுந்துச்சுன்னா போதும், இதோட நிறைய பூ அதிகமாயிரும். மட்டும் விழுந்துடலாம் நிறையா.
ஆ ஆ அப்பப்போ கை பார்க்கணும் செடியை.
இப்போ உடச்சு விடணும் என்ன இந்த இதெல்லாம்.
ம், உடச்சி விட்டாதான் பூ பரு பரும்பூவாக இருக்கும் செடிக்கு. நல்ல பரும்பூவாக இருக்கு.
சரி, நீ பூ பறிக்க வந்தியோ இப்போ அன்னைக்கு?
ஆமா.
டெய்லி பறிப்போம்ல, டெய்லி பூ கொஞ்சமாக இருக்கும். இன்னைக்கு நிறைய பூத்துருக்கு.
ஐயே, என் தலை.
அண்ணா அங்கே கிடக்கு பாருங்க, நெருங்க கிடக்கு பூ.
ஆமா, என்ன இங்கே தானே.
அந்த பூவை பூரா அப்படியே எட்டி பறி. எனக்கு எட்ட மாட்டேங்குல்ல,
ஆ,
பெரிய பெரிய பூவாக இருக்கு.
இந்த செடியை வச்சு எத்தனை வருஷமா இருக்கும்? இந்த செடி வச்சு ஒரு எட்டு ஏழு ஒன்பது வருஷம் இருக்குமா?
ஆ, ஒம்பது வருஷம் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பூத்து இப்போ நிறைய பூக்க ஆரம்பிச்சிட்டு. டெய்லி இரநூறு முந்நூறு பூ.
நல்ல தண்ணி தானே ஊத்துறோம் என்ன இந்த செடிக்கு?
ஆமாம், அதனால தான் நல்ல பூ பூக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது.
உப்பு தண்ணி ஊத்துறது இல்லைல்ல, அதனால
ரெண்டு இதுவும் கொண்டை நிறைஞ்சாப்ப இருக்குது. வச்சா கடையில் வாங்கினா அப்படி வருமா? வராது.
வராது.
இது பூ செடியில கிடக்குற அழகை பார்த்து.
பிச்சி பூ செடி, பிச்சி பூ வந்து எவ்வளோ தெரியுமா இன்னைக்கு விலை? ஐம்பது எண்பது ரூபா.
ஆ, ஐம்பது ரூபா.
ஐம்பது கிராம் பூ எண்பது ரூபா.
இன்னைக்கு விசேஷ நாள் இல்லை, அதனால இன்னைக்கு விலை ரொம்ப டாப்பு போய் நிற்கும்.
ஆமாம், அதனால
அதுக்கு தான் நம்ம ஒரு செடி வளர்த்தா நல்ல பழமாக எதாக இருந்தாலும் நம்ம இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக வைக்கலாம். பூவு வாங்க வை.